வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி ஒரு புது விதமான சூப்பரான டேஸ்டியாக இருக்கக்கூடிய சங்கரா ஃபிஷ் வறுவல் தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலி பார்த்திங்கன்னா இந்த சங்கரா ஃபிஷ் வந்து இந்த ஊரில், அதாவது இங்கே வந்து இந்த ஃபிஷ்ஷை வேறு பெயரில் வந்து சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் வந்து சுல்தான் இப்ராஹிம்னு பேர். ஸோ இன்றைக்கி நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட் போய், துபாய் மார்க்கெட் போயிட்டு ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அந்த ஃபிஷ்ஷை தான் இப்போ நம்ம பொரித்து காட்டுறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து டீப் ஃப்ரை பண்ணல, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். ஸோ இந்த மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பிரியாமல் அப்படியே நல்லா ஒட்டி மீனோடு வரும். ஸோ அது டேஸ்ட்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ஃபிஷ்ஷை வந்து மேரினேட் பண்ணி இப்படி பொரித்து சாப்பிட்டிங்கன்னா இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த மேரினேஷன் எப்படி அப்படின்றத நீங்கள் வந்து இப்போ வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபிஷ் வந்து நம்ம மானுஸ் கிச்சனில் ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஈவன் இந்த சேம் சங்கரா ஃபிஷ்ஷுமே நம்ம பொரித்து எடுத்திருக்கோம். ஸோ அது மேரினேஷன் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். ஸோ அது மாதிரி இல்லாமல் இது ஒரு புதுவிதமான ஒரு மேரினேஷனில் இருக்கும். ஸோ பொரிக்கும் போதுமே கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கறி லீவ்ஸை வந்து ஆயிலில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் மீனை பொரிக்கும் போது அந்த ஃப்ளேவருமே ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஒரு லெமன் ஜூஸை மேலே அந்த ஃபிஷ் ஃப்ரை மேலே போட்டுட்டு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு ஃபிஷ்ஷை வந்து பொரிச்சாச்சு. இன்னும் நீங்கள் வந்து டீப் ஃப்ரை எனக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் டீப் நல்லா ஃபுல் ஆயில் போட்டு டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அடுத்த ஃபிஷ்ஷுமே இப்போ பொரித்து காட்டுறோம். இப்போ பாருங்கள், அந்த ஃபிஷ்ஷை நம்ம திருப்பி போடுறோம், அது கொஞ்சம் கூட உடையாமல் அப்படியே வந்து இருக்குது பாருங்கள். அதனுடைய மசாலா எல்லாமே அந்த ஃபிஷ்ஷோட எக்குமே வந்து பொரித்து காட்டுறோம். ஸோ இந்த மாதிரி பேன்லேயுமே நீங்கள் பொரிக்கலாம், இல்லை தோசைக்கல்லில் வந்து நல்லா அகலமாக இருக்குது அப்படின்னாலுமே அதுலேயுமே நீங்கள் ஷாலோ ஃப்ரை வந்து பண்ணலாம். இந்த மீன் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் ஃப்ளஷ்ஷு. ஸோ நடு முள் மட்டும்தான் இருக்கும், இந்த சைடில் கொஞ்சமாக முள் இருக்கும், அவ்வளோதான். ஸோ எல்லாருக்குமே பிடிச்சமான மீனாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த மீனை வந்து என்ன ஸ்பெஷல் மசாலா போட்டு மேரினேட் பண்ணுறது அப்படின்றத நம்ம இப்போது பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டு விதமான ஒரு புதுமையை நம்ம இந்த ஃபிஷ்ஷில் வந்து புகுத்திருக்கோம். ஸோ இப்போ டேஸ்டிங் டைம் முடிஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து மேரினேட் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸோ ஃப்ளஷ்ஷு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா ஜூஸியாக அந்த மசாலாவோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் மேரினேஷன் சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த வீடியோ ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா எப்படி மேரினேட் பண்ணுறது. இதுக்கு ஒரு 4, அதாவது ஒரு கேஜி ஃபிஷ், இது சங்கரா மீனுன்னு சொல்லுவோம். இங்கெல்லாம் அதை வந்து சுல்தான் இப்ராஹிம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 4 ஃபிஷ்ஷுமே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இது வந்து சைடில் வந்து கீறி விட்டுக்கலாம். ஒரு 4 கோடு போட்டு கீறி விட்டுக்கலாம். சில உங்களுக்கு வேணும் 3 போதும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கீறி விட்டுக்கலாம். சைடில் நல்லா கீறி விடும்போது மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கும். ஸோ தலைப்பகுதி வேண்டாம் அப்படின்றவங்க தலையை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டும் வெறும் ஃப்ளஷ்ஷு மட்டுமே போட்டுக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் ஒரு டிப்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா அந்த கண் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே முழிச்சிட்ருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஃபிஷ்ஷு வந்து பார்த்தீங்கனாலே நீங்கள் டக்குன்னு சூஸ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் அது. ஸோ இப்போது ஸ்டார்ட் ஆயிருச்சு மேரினேஷன் டைமு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். அடுத்து சோள மாவு 1 டேபிள் ஸ்பூனும் ரைஸ் பவுடர் 1 டேபிள் ஸ்பூனும் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூனும் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு half of the table spoon பார்த்திங்கன்னா பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நான் கொடுக்குற மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து இந்த 4 ஃபிஷ்ஷுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். சால்ட்டுமே இந்த இடத்துல நம்ம தேவையான சால்ட்டை சேர்த்துடலாம். மசாலா நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து லெமன் ஜூஸும் சேர்த்துருக்கோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, லெமன் இதெல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ அதுவுமே கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட் வந்து கொடுக்கும். இப்போ அடுத்து சேர்க்குறது பார்த்திங்கன்னா ஆயில், எனி குக்கிங் ஆயில், அதாவது நீங்கள் இந்த ஃபிஷ்ஷை பொரிக்க எடுத்துக்கக்கூடிய ஆயிலை கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து நம்ம இப்போ சேர்த்துட்டோம். அதில் இன்னும் 2 ஸ்பெஷல் முக்கியமான விஷயங்களை தான் சேர்க்க போகிறோம். அதாவது எக்கோட ஒயிட் வந்து சேர்க்க போகிறோம். இது என்ன பண்ணும், மசாலா எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து பிடிச்சிக்கும். ஸோ ஃபிஷ்ஷோட அப்படியே ஒட்டிக்கும். ஸோ அதனால் ஒரு ஒயிட்டை மட்டும் நம்ம இதில் சேர்க்குறோம்.
ஸோ அவ்வளோதான், எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா இந்த ஒயிட் எக்கு ஆயிலு இதுவே வந்து உங்களுக்கு இந்த மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிருக்கோம், அதுலேயும் கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். அது எல்லாமே மிக்ஸ் பண்ணும்போது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் வந்து மீனில் அப்ளை பண்ணும்போது அது கொஞ்சம் வாட்ரியாக ஆகிடும், அது மீனில் பிடிக்க வசதியாக இருக்காது. இப்போ தான் வந்து நம்ம மெயின் இன்க்ரீடியன்ஸை நம்ம ஸ்பெஷல் மசாலாவை சேர்க்க போகிறோம். அதாவது ஒன்றுமே இல்லைங்க, ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து எடுத்திருக்கோம். இந்த சின்ன வெங்காயத்தை அந்த மீனோட சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சேனலுக்கு கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்கள். ஸோ இப்போ ஒரு 15 கவுண்டு நம்ம எடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்கோம். இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு, மைய அரைச்சி எடுத்தாச்சு, அதையும் சேர்த்தாச்சு இந்த மசாலாவோட. முன்ன சொன்ன மாதிரி கூட குறைய சால்ட்டு தேவைப்பட்டால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்பையும் சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் பாருங்கள், நல்ல ஒரு திக்கு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மீனை வந்து மேரினேட் பண்ணிட்டோம். அதாவது மீனை வந்து இப்போ மேரினேட் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக எடுத்து நம்ம நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஸ்பூனில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை அந்த மீனுடைய மேல் பகுதி உள்ளே இருக்க அந்த ஃப்ளஷ் பகுதி, தலைப்பகுதி உள்ளே இருக்க ஃப்ளஷ் பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கிறது நல்லது. நிறையா மசாலா போயிட்டிங்கன்னா நம்ம டீப் ஃப்ரை பண்ணல, இது ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். இல்லாட்டி மசாலா வந்து அப்படியே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே பிரித்து அங்கெல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதே ஃபிஷ் வந்து நம்ம மேரினேட் பண்ணி பொரிச்சிருக்கோம், கிங் ஃபிஷ் பொரிச்சிருக்கோம். கிங் ஃபிஷ் பார்த்திங்கன்னா டபுள் மேரினேஷன் பண்ணி பொரிச்சிருக்கோம். ஸோ அந்த வீடியோ லிங்க் வேணும்னாலும் நான் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அதை நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த கீறி விட்ட இடத்துலலாம் நம்ம மசாலாவை நல்லா சேர்க்கும்போது அது ஃபிஷ்ஷில் வந்து நல்லா வந்து ஊறும். ஸோ ஆல்மோஸ்ட் மேரினேஷன் ரெடி ஆயிடுச்சு. மீனை பார்க்கவே அங்கே பாருங்கள், அந்த கண்ணு நல்லா முழிச்சிட்ருக்கு பாருங்கள், நல்லா வெளியில் வந்திருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். ஸோ இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து கொடுத்தா போதும் நமக்கு. உள்ள ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். ஸோ இப்போ அடுத்த ஃபிஷ்ஷும் எடுத்து நம்ம மேரினேட் போட்டோம். இதே மாதிரி 4 ஃபிஷ்ஷுமே நம்ம மேரினேட் பண்ணியாச்சு.
அந்த கீரி இருக்க பகுதியில் கொஞ்சம் நல்லா மசாலாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டணும். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும் இது பார்த்திங்கன்னா. ஏன்னா நம்ம இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம், அது மட்டும் இல்லாமல் எக்கு சேர்த்துருக்கோம். எக்கோட ஒயிட்டு சேர்த்து நம்ம வந்து மேரினேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நம்ம முன்ன சொன்ன மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சா போதும். ஸோ ஒரு மூடி போட்டு அதே பிளேட்டில் வச்சு நம்ம அப்படியே இன்னொரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். இல்லை ஒரு பெரிய பாக்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதில் வச்சுக்கலாம். நான் இதில் இதை மூடி போட்டு அப்படியே வச்சுட்டேன். ஸோ அவ்வளோதாங்க, ரெடி டு ஃப்ரை. சூப்பராக ஃப்ரை பண்ணி செம டேஸ்ட்டோடு வந்து இந்த மீனை வந்து சாப்பிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.